அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய வீடியோ சேனல்ல இன்றைக்கு நம்ம வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி, ஆங்கிலத்தில் Magnetism and Magnetic Effects of Current. So என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா, L நீளமுள்ள கம்பி ஒன்றின் வழியே Y திசையில், அதாவது Y direction, I என்ற மின்னோட்டம், கேபிட்டல் மின்னோட்டம் பாய்கிறது. இந்த கம்பியை capital B is equal to beta by square root of 3 into I plus J plus K T, Tனா அது டெஸ்லா என்ற காந்தப்புலத்தில் வைக்கும் பொழுது அந்த கம்பியின் மீது செயல்படும் லாரன்ஸ் விசையின் எண் மதிப்பு என்ன? சரியா? இந்த வழக்கம் போல 4 A B C D 4 கொடுத்துருக்காங்க, தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த காந்தப்புலத்தில் உள்ள கம்பியில் மின்னோட்டம் பாயும் போது அதன் மீது செயல்படும் விசை F is equal to BIL sin theta. Fங்கிறது என்ன சார்? அதான் அந்த விசை. B என்பது என்ன? காந்தப்புலம். I என்பது என்ன? மின்னோட்டம். L என்பது என்ன? அந்த மின்னோட்டம் பாயக்கூடிய கடத்தி அல்லது கம்பியினுடைய நீளம். தீட்டா என்பது என்ன? காந்தப்புலத்திற்கும் அந்த மின்னோட்டத்தினுடைய திசைக்கும் அல்லது அந்த கம்பியினுடைய திசைக்கும் இடையில் உள்ள கோணம். அந்த கோணம் எப்படி சார் அப்படின்னு சொன்னா, இங்க நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? B is equal to I plus J plus K. அதாவது ஐங்கிற மின்னோட்டம் வந்து Y திசையில் பாய்கிறது. அப்ப அந்த ஒய்ங்கிற திசையை பொறுத்த அளவுல மின்னோட்டம் பாயும் திசையும் காந்தப்புலத்தின் திசையும் சமமாக இருக்கிறது, ஒரே மாதிரியாக இருக்கிறது இல்லையா? மின்னோட்டம் Y திசையில் பாய்கிறது. ஆக Y திசையில் ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லும் பொழுது நம்ம போட்டோம் இல்லையா ஒரு vector I plus J plus K beta by root 3, அதுல J என்னுடைய கூறு J காம்போனன்ட்னு சொல்லுவோம், அது சுழியாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்தை பொறுத்த மட்டும் தீட்டா is equal to 0. அப்ப sin theta is equal 0, sin 0 0. மற்றது இருக்குமா சார்? ஆமா, I மற்றும் K, I plus J plus K கொடுத்துருக்காங்க, அது இருக்குமா சார்? கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அதை பொறுத்த அளவுல தீட்டா என்பது எவ்வளவு? 90 டிகிரி இல்லையா? ஏன்னா கரண்ட் வந்து ஒய் டைரக்ஷன் பாயுது, நம்ம இது வந்து ஐ கூறு பார்க்கணும், ஜே கே கூறு பார்க்கணும். அப்ப F is equal to BIL sin theta. அப்ப sin 90 எவ்வளவு சார்? 1. அதனால BIL தான். சரி, அப்ப BIL போடும்போது square root beta by root 3 into square root of ஐக்கு பதிலா என்ன பண்ணோம்? 1, 1 ஸ்கொயர் j, அதாவது I square, sorry, I square plus j square plus k square. அப்ப ஐக்கு பதிலாக 1 ஸ்கொயர், ஜேக்கு பதிலாக 0, அதானே சொல்லிட்டோம். கேக்கு பதிலாக 3 1 ஸ்கொயர், 1 ஸ்கொயர்னா எவ்வளவு? 1, பிளஸ் 1 ஸ்கொயர்னா எவ்வளவு? 1, 1 பிளஸ் 1 எவ்வளவு? 2. ஸோ ஆக இப்போ இதில் பார்த்தீங்கன்னா beta by root square root 3 ப்ராக்கெட்ல போட்டிருக்கோம். அது மொத்தத்துக்கே இந்த எக்ஸ்பிரஷன்ல வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 மட்டும்தான் டினாமினேட்டர்ல இருக்கு, கீழே இருக்கு, மற்றெல்லாம் மேலே இருக்கு. சரியா? அப்போ beta into square root of 2 by 3 into I.
இது என்னது? நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் முதலாவது தெரிவு option 1 is the right answer. It is equal to beta into square root of 2 by 3 into L என்பது சரியான விடை. ஓகேயா? சரி, இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு இதே சாப்டர்ல காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற பாடத்துல நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.